வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது கூலாக குடிக்கலாமான்னு யோசிச்சுட்டு லெமன் ஜூஸ் நல்லா இருக்குமென்னு சொல்லிட்டு இப்போ லெமன் ஜூஸ் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு இப்போ நான் வந்து 3 லெமன் எடுத்திருக்கிறேன். இதை இப்போ நாங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு இதோட ஜூஸை மட்டும் எடுத்துருவோம். இதில் வந்து 3 லெமனையும் நான் புளிஞ்சு எடுத்துட்டேன். அடுத்ததாக வந்து இதோட கூல் வாட்டர் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து சுகர் தேவை என்று சொன்னால் சுகர் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இல்லை விருப்பம் இல்லை என்று சொன்னால் வெறும் உப்பை மட்டும் போட்டுட்டு நாங்கள் குடிக்கலாம். ஆனால் சுகர் சேர்த்து கொண்டாலும் லைட்டாக ஒரு பிஞ்சளவு உப்பும் சேர்த்துக்கொள்ளலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஜூஸ். சில பேர் வந்து சுகர் சேர்த்து கொள்ள மாட்டாங்க. லெமனை வந்து புளிஞ்சு எடுத்துட்டு சுகர் ஆட் பண்ணாமல் உப்பு போட்டுட்டு குடிப்பாங்க. சிலர் வந்து லெமனில் வந்து கொக்கனட் ஜூஸை வந்து ஆட் பண்ணிட்டு குடிப்பாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் இப்போ சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நான் சுகர் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துருவோம். ஓகே, இப்போ பார்த்தோம்னா சூப்பரான லெமன் ஜூஸ் ரெடி. நாங்கள் கப்பில் ஊற்றிட்டு குடிக்க வேண்டியது தான். பாருங்க, இப்போ சூப்பரான லெமன் ஜூஸ் வந்து ரெடி ஆயிட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த வெயிலுக்கு வந்து செய்து குடிங்க. ஈஸியான வேலை தான், நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ஜூஸ் குடித்தா. ஓகே, இத்துடன் இதை நாங்கள் நிறைவு செய்திருவோம். Bye bye, thank you.